இந்த இங்கே பாருங்கள், எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா வந்து சொரக்காய் கொடுத்தாங்க. ஸோ சொரக்காய் நிறைய இருக்குன்ட்டு, ஸோ இதை வேணால் கோழிக்கு வேணால் போடு அப்படிங்கிற மாதிரி கொடுத்தாங்க. சரி, இன்றைக்கி காலையில் நம்ம தீவனம் போடுறோம்ல, அந்த தீவனத்தில் இதை கொஞ்சம் நல்ல பொடிசு பொடிசாக நறுக்கி இதை வெட்டி போட்டால் அது நல்லா சாப்பிடும். சரிங்களா? ஸோ அந்த சொரக்காவையும் நான் வெட்டி போடுறேன். இங்கே பாருங்கள், இந்த சொரக்காவை வந்து எப்படி வெட்டி வச்சுருக்கேன்னு பாருங்கள். ஸோ இந்த மாதிரி வெட்டி வச்சுருக்கேன். ஸோ இப்படி வெட்டி வச்சேன்னா அது கொத்தி கொத்தி சாப்பிட கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ ஏன்னா இந்த சொரக்காயில் வந்து பெரும்பாலும் நீர் சத்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஸோ அது சாப்பிட்டதுன்னா அந்த வெயில் காலத்தில் அதுக்கு கொஞ்சம் உடம்புக்கு ஹெல்த்தியாக இருக்கும், நல்லாவும் இருக்கும். இங்கே பார்த்தீங்களா, நான் எப்பவும் கொடுப்பேன்ல தீவனம். ஸோ அந்த தீவனம் தான் கம்பு, மஞ்சச்சோளம், வெள்ளைச்சோளம், கேழ்வரகு, தென் நீட்டு புண்ணாக்கு. ஸோ இது எல்லாமே இது பண்ணி இந்த மாதிரி அரைச்சி வச்சுருக்கேன். சரிங்களா? ஸோ இதில் நான் என்ன பண்ணுவேன்னா, ஏன்னா இதை வந்து நான் ரெகுலராக நான் ஒன் டைம் நான் போடுறேன். ஏன் போடுறேன்னா, இதில் வந்து என்ன சொல்ல, ரொம்ப எந்த வித இதுவும் இருக்காது. ஸோ ரொம்ப ஆரோக்கியமாகவும் இருக்கும். ஏன்னா புரத சத்து இருக்குது, கொழுப்பு சத்து இருக்குது, நார் சத்து இருக்குது, விட்டமின் பி, விட்டமின் சிலாம் இருக்குது. ஸோ அதனால இதை நான் ரெகுலராக போடுறேன். இதுவும் போக நான் இன்னொன்று என்ன பண்ணுறேன்னா, ஸோ இந்த இதில் என்ன பண்ணுறேன்னா, ஏன்னா இது நான் மொத்தமாக எடுத்து வச்சுருக்கேன். இன்றைக்கி போடுறது இது காலையில் சாப்பாடுக்கு இதுதான். இது போக நான் என்ன எடுத்து வச்சுருக்கேன்னா, இங்கே பாருங்கள், இந்தா இது வந்து கருவாடு தூள்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த கருவாடு தூள் வந்து இப்படி எடுத்து வச்சுருக்கேன்னா, ஸோ இந்த இவ்வளோகான இதுக்கு இது போதும். ஸோ இதை என்ன பண்ணணும், இப்படி இதில் அப்படி கொட்டிட்டு இதில் எதுவும் தூசி எதுவும் குச்சி எதுவும் இருந்ததுன்னா அதை எடுத்துருங்க. சரிங்களா? ஸோ இந்த இருக்குல்ல, ஸோ இந்த மாதிரி உள்ளதை வந்து எப்படி எடுத்துருங்க. ஸோ என்ன பண்ணணும், நல்லா பாருங்கள். ஏன்னா வேறு எதுவும் இருந்தால் கோழிக்கு சிக்கிரக்கூடாதுல்ல. ஸோ அதனால இந்த வேறு எதுவுமே இல்லை. ஸோ என்ன பண்ணணும், இதையும் இதையும் இப்படி மிக்ஸ் பண்ணிடுங்க. ஏன்னா நான் மொத்தமாக இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தனித்தனியாக ஒவ்வொரு இதுலேயும் நான் எடுத்து வச்சுருவேன். இந்த இப்படி மிக்ஸ் பண்ணணும். ஸோ ஃபுல்லாக அடியில் வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஏன் இந்த கருவாடு தூள் போடுறேன்னா, ஸோ இந்த கோழிக்கு அந்த இறகுலாம் இருக்குல்ல, ஸோ அதெல்லாம் நல்லா வளரும், நல்லா சைனிங்காக இருக்கும். ஸோ இது போக அது என்ன சொன்னால், கருவாடில் வந்து நோய் எதிர்ப்பு சக்தியும் இருக்குது. ஸோ அதனால் அது ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது, ஆரோக்கியமும் கூட. ஸோ ஏற்கனவே இந்த இதுலேயே நிறைய சத்து இருக்குது. ஸோ அதுவும் போடும்போது அது ரொம்ப நல்லா விரும்பி சாப்பிடும். நான் வச்சுட்டு கொஞ்ச நேரத்துலேயே அது அவ்வளோத்தையும் காலி பண்ணிடும், அந்த மாதிரி இருக்கும். ஸோ இதோட நான் என்ன பண்ணுவேன்னா, கொஞ்சம் வாட்டரும் மிக்ஸ் பண்ணுவேன். ஸோ இதோட என்ன பண்ணுவேன், கொஞ்சம் வாட்டரும் நான் மிக்ஸ் பண்ணுவேன். ஸோ வாட்டர் மிக்ஸ் பண்ணால் தான் அது கொஞ்சம் நல்லாயிருக்கும். எல்லா இதுலேயும் தனித்தனியாக எடுத்து வைக்க கொஞ்சம் இதாக இருக்கும், அதுவும் நல்லா விரும்பி சாப்பிடும்.
வாட்டர் ரொம்ப யூஸ் பண்ண. ஸோ இங்கே பாருங்கள். ஸோ இந்த மாதிரி ஃபுல்லாக நான் வாட்டர் ஊற்றி நல்லா விரவி வச்சுட்டேன். இந்தா பாருங்கள். ஸோ இப்படி இருந்தால் கொஞ்சம் அது நல்லா சாப்பிடும். ஸோ இங்கே பாருங்கள். ஸோ இந்த பாருங்கள். ஸோ இந்த இதில் உள்ளது எல்லாத்தையும் நான் என்ன பண்ணிட்டேன், நான் ஒவ்வொரு கூண்டுலேயும் வைப்பேன்ல. ஸோ கூண்டில் தனித்தனியாக இருக்கிறதுல ஒவ்வொரு இதுலேயும் நான் வைப்பேன்ல. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு வெசில்ஸையும் நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு ஃபுல்லாக எல்லா இதுலேயும் கொஞ்சம் லைட்டாக வாட்டரை லைட்டாக மிக்ஸ் பண்ணி ஃபுல்லாத்தையும் எல்லாத்துலேயும் இப்படி இது பண்ணி வச்சுட்டேன். ஸோ இப்போ ஏன்னா நான் கூண்டில் வைக்கிறனால மாவோட வச்சா சாப்பிடும். ஆனால் கூண்டில் வைக்கும் போது அது அப்படி கீழே கொட்டி செதறிடும். ஸோ இதுங்கும் போது ஒரு அது வாட்டில் இருக்கும். தென் அப்படி ஃபுல்லாக வச்ச உடனே கொஞ்ச நேரத்தில் நல்லா சாப்பிட்ரும். ஸோ ஏன்னா கருவாடு தூள் இருக்கா. ஸோ அப்படி இருக்கும்போது அது வந்து ரெக்கை உதிராமல் இருக்கும். ஸோ நல்லா என்ன சொல்ல, ஸோ அந்த ரெக்கையும் ரொம்ப சைனிங்காக இருக்கும். ஏன்னா pure Nattukozhi யில். ஸோ அப்படி இருக்கும்போது அந்த ரெக்கை எப்போவுமே என்னோடய கோழிகளுக்கு எல்லாமே நல்லா சைனிங்காக பார்க்கவே நல்லா அழகாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கும். இங்கே பாருங்கள். ஸோ இந்த ஃபுட்டெல்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடும் எப்போவுமே. ஸோ இது போக நம்ம சொரக்காய் ஒன்று வெட்டி வச்சுருக்கோம்னு சொன்னல. ஸோ அந்த சொரக்காவையே நான் என்ன பண்ணுவேன், ஒன்று இதோட மிக்ஸ் பண்ணலாம், இல்லைன்னா நீங்கள் தனியாக கூட வைக்கலாம். சரிங்களா? நான் என்ன பண்ண போகிறேன்னா இதுக்கு மேலேயே நான் வச்சிருவேன். ஸோ அதை எப்படியும் அதை விரும்பி சாப்பிட்றோம். ஸோ இங்கே பாருங்கள். ஸோ இதுக்கு மேலேயே நான் போட்டிருக்கேன். ஸோ மேலேயே போட்டிருக்கும்போது அது ரொம்ப பிடிக்கும், அது நல்லா சாப்பிடும். இல்லைன்னா நீங்கள் விரவி கூட வைக்கலாம், இல்லைன்னா தனியாக கூட வைக்கலாம், உங்களோட விருப்பம் தான். ஸோ நான் இப்படி மேலேயே நான் போட்டிருக்கேன். சரிங்களா? ஸோ இது எப்படி சாப்பிட்றதுன்னு பாருங்கள், நான் காமிக்கேன். ஸோ இந்த சாப்பாடு விரவி வச்சுருக்கேன். ஸோ நான் இந்த மாதிரி இந்த கூண்டு முறைப்படி கொஞ்சம் இந்த பிளேஸில் கொஞ்சம் கூண்டு இது பண்ணி கொஞ்சம் வச்சுருக்கேன். வேறு உள்ள தனியாகவும் நான் செப்பரேட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இதெல்லாம் நான் இப்போ இதில் வச்சுருக்க பார்த்தீங்கன்னா இது ஒரு இனம் பாருங்கள். நான் சாப்பாடை கொண்டு வரேன்ட்டு அது பாருங்கள் எப்படி வருதுன்னு பாருங்கள். ஸோ என்ன பண்ணுவேன்னா இங்கே பாருங்கள். ஸோ இப்போ பாருங்கள் எப்படி வருதுன்னு பாருங்கள், பாருங்கள். ஸோ கொஞ்சம் விரும்பி சாப்பிடும், சண்டை போட்டுட்டு தான் சாப்பிடும். ஆனால் காலி பண்ணிடும். கீழே வேஸ்ட் இருந்தால் கூட அதை எடுத்துரும், காலி பண்ணிடும். அந்த சொரக்காய் சாப்பிட்றது பாருங்க, சண்டை, அந்த சொரக்காக்கு சண்டை எப்படி போடுறது பாருங்க. ஸோ நல்லா விரும்பி சாப்பிடும். ஸோ இங்கே பாருங்க, இது வந்து நான் வந்து நாட்டு மருந்து கடையில் வாங்கின அந்த மஞ்சள் கிழங்குன்னு சொல்லுவாங்களே, அதை வந்து வாங்கி அதை நல்லா காய வச்சுட்டு இதை அரைச்சிட்டேன் மிக்சியில். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி அரைச்சிட்டேன்னா, ஏன்னா நான் வந்து பாக்கெட்டில் வாங்குறத விட இது கொஞ்சம் நல்லா பெஸ்ட்டு. ஸோ இந்த மாதிரி நான் வாங்கி பாக்ஸில் வச்சுருக்கேன். நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருப்பேன். சாதத்தில் வந்து சாரி, நான் வந்து அந்த கோழி தீவனத்தில் இதை நான் விரவி வச்சேன், நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இதில் இப்போ என்ன பண்ணுறேன்னா, அதுக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி கண்டிப்பாக தேவை. ஸோ அது என்ன பண்ணுவேன், வீக்லி ட்வைஸ் வந்து தண்ணியில் நான் மிக்ஸ் பண்ணுவேன். அந்த ஃபீடர் ஒவ்வொன்றிலையும் எதில் தண்ணி வைக்கணும், அதில் எல்லாத்துலேயும் தண்ணியில் நான் மிக்ஸ் பண்ணி நான் போடுவேன். சரிங்களா? ஸோ அப்படி நம்ம வைக்கும் போது அது கொஞ்சம் நல்லா விரும்பி குடிக்கும். ப்ளஸ் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும், எந்தவித டிசீஸும் வராமல் இருக்கும். இங்கே பாருங்கள்.
ஸோ நான் அந்த அந்த மஞ்சள் இருக்குல்ல, அது எல்லாத்தையும் நல்லா வாட்டரில் நான் மிக்ஸ் பண்ணிட்டேன். ஸோ அப்போ மிக்ஸ் பண்ணியிருக்கும் போது ஸோ இதில் வந்து நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ இது நல்லா குடிக்கும், நல்லாவும் இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம அப்படி பண்ணும்போது அதுக்கு எந்த வித டிசீஸும் வராது, ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும், நல்ல தண்ணியும் குடிக்கும். நம்ம இன்றைக்கி அந்த சொரக்காய் போட்டோம்னா அந்த சொரக்காலையும் கொஞ்சம் நீர் சத்து இருக்கும். ஸோ சொரக்காய் போடலாம், தர்பூசணி போடலாம். ஸோ அந்த மாதிரி நீர் சத்து இருக்கும். இந்த வெயில் காலத்தில் அதுக்கு எப்போவுமே தண்ணி தேவை.